தற்பொழுது பொன்னம்மா உதவும் கரங்கள் மருதம்பதி நுண்கலைக் கல்லூரியினால் கலாசார பண்பாட்டு திருவிழா ஒன்று தென்மராட்சி பிரதேசத்திலே எழுதுமட்டுவாழிலே ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்றது. தென்மராட்சி பிரதேச பாடசாலை மாணவர்களை ஒன்றிணைத்து 5 நாட்கள் போட்டியை நாங்கள் நடாத்த இருக்கின்றோம். இந்த நிகழ்வுக்கு பிரதம விருந்தினர்களாக வருகை தந்திருக்கின்ற பொன்னம்மா உதவுங்கரங்கள் அமைப்பின் நிறுவனர் தம்பையா வரலட்சுமி அவர்களின் அண்ணன் சற்குணம் தம்பதியினரை நாங்கள் வருக வருக என வரவேற்று இந்நிகழ்வினை ஆரம்பித்து வைக்கும் முகமாக மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து இந்நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற ஆசிரியர்கள் சார்பிலே ஒருவரை மங்கள விளக்கு ஏற்றி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நிகழ்வினை நடாத்துவதற்காக வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய நடுவர் குழாம் சார்பாக ஒருவரை மங்கள விளக்கு ஏற்றி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற மாணவர்கள் சார்பாக ஒருவரை மங்கள விளக்கு ஏற்றி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கின்ற அன்பான மாணவர்களே, பெற்றோர்களே, இந்த நிகழ்வுக்கு விருந்தினர்களாக வந்திருக்கின்ற திரு சற்குணராஜா தம்பதியினரை மற்றும் இந்நிகழ்வுக்கு நடுவர்களாக கடமையாற்ற வந்திருக்கின்ற நடுவர்களே, எமது பொன்னம்மா உதவும் கரங்கள் அமைப்பின் அங்கத்தினரே, நலம் விரும்பிகளே, உங்கள் அனைவருக்கும் பொன்னம்மா உதவும் கரங்கள் அமைப்பின் சார்பாக எனது வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். எமது பொன்னம்மா உதவும் கரங்கள் அமைப்பு என்பது எமது கிராமத்தினுடைய அபிவிருத்தியை நோக்காக கொண்டு ஆரம்பிக்கப்பட்டு தற்பொழுது அது பரிணமித்து நம்முடைய ஈழப்பிரதேசத்தில் இருக்கின்ற சகல மக்களினுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதன் நோக்காகவும் அவர்களுக்கான எம்மால் இயன்ற சேவைகளை ஆற்றும் முகமாகவும் இவ்வமைப்பினை நாங்கள் நிறுவி அதனூடாக பல்வேறு செயற்பாடுகளை செயற்படுத்தி வந்திருக்கின்றோம். அதனுடைய பல்வேறு அங்கங்களாக நம்முடைய இந்த நிறுவனம் மருதம்பதி நுண்கலைக் கல்லூரி என ஒரு கல்லூரியினை ஆரம்பித்து அதனூடாக இந்த இளம் சிறார்களுடைய ஆளுமைகளை வளர்ப்பதை நோக்காக கொண்டு பல்வேறு செயற்பாடுகளை முன்னெடுத்திருக்கின்றது. நம்முடைய இந்த மருதம்பதி நுண்கலைக் கல்லூரியிலே பல்வேறு பிள்ளைகளுடைய ஆளுமைகளை மேம்படுத்தும் நோக்குது பல்வேறு செயற்பாடுகளை நாங்கள் நடாத்துகின்றோம். அதாவது நுண்கலைகளை வளர்க்கும் முகமாக பண்ணிசை வகுப்புகள், பரதநாட்டிய வகுப்புகள், வயலின், கிட்டார், ஓகன் போன்ற பல்வேறு வகுப்புகளை நடாத்தி இந்த தென்மராட்சி பிரதேசத்திலே, குறிப்பாக தென்மராட்சி கிழக்கு பிரதேசத்திலே இந்த மாணவர்களுடைய ஆற்றல்களையும் ஆளுமைகளையும் மேம்படுத்தும் நோக்கிலே நாம் பல்வேறு செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றோம். அடுத்து நம்முடைய அமைப்பினுடைய இன்னும் ஒரு அங்கமாக நம்முடைய அமைப்பு ஆளுமை விருத்தி கல்லூரி என ஒரு கல்லூரியினை நிறுவி மாறி வருகின்ற உலகியல் மாற்றங்களுக்கு ஏற்பவும் விஞ்ஞான தகவல் தொழில்நுட்ப யுகத்துக்கு ஏற்பவும் இளம் சிறார்களை வழிப்படுத்த வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கிறது. ஆகவே அவர்களுக்கான ஸ்போக்கன் இங்கிலீஷ், ஸ்போக்கன் சிங்களம் வகுப்புகள், கணனி வகுப்புகள் ஆகியவற்றை ஆரம்பித்து அச்செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றது. அது மட்டுமல்லாது இன்று சமூக ரீதியிலே பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. ஆகவே அந்த பிரச்சனைகளை இனம் கண்டு அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை முன்னெடுத்து செல்லும் முகமாக நம்முடைய அமைப்பிலே பல்கலைக்கழக மாணவர்களை ஒன்றிணைத்து தன்னார்வ சமூக நல மேம்பாட்டு ஆய்வு அமையம் என்ற ஒரு அமையத்தை தற்பொழுது ஆரம்பித்திருக்கின்றோம். இது ரிசர்ச் ஃபவுண்டேஷன் என்ற பெயரினாலே சமூக பிரச்சனைகளை இனம் கண்டு பல்கலைக்கழகத்திலே இருக்கின்ற புலமைசார்கள், விரிவுரையாளர்கள், பேராசிரியர்களுடைய ஆலோசனைகளை பெற்று இந்த பல்கலைக்கழக மாணவர்கள், ஆசிரியர் குழாம் மற்றும் இன்னும் புலமை சார்ந்தவர்கள் ஒன்றிணைத்து நாங்கள் அந்த பயணப்பாதையிலே பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்லாது தற்பொழுது அதற்கான ஒரு ஆரம்ப உருவாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றோம். பசுமை வேளாண் சேவை என்ற ஒரு சேவையை ஆரம்பித்து அதனூடாக விவசாயிகளுக்கு நம்முடைய ஆரோக்கிய அடிப்படையிலே எவ்வாறான பயிற்சிய முறைகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். உடல் நலத்துக்கு இப்ப உங்களுக்கு தெரியும், அசேதன வளமாக்கினுடைய பாவனைகள் அதிகரித்திருக்கின்ற இந்த நிலையிலே விவசாயிகளுக்கு அறிவுறுத்தி எங்களுக்கு ஆரோக்கியமாக வாழ்வதற்கான பயிற்சிக முறைகள் என்னென்ன என்பதை நாங்கள் அவர்களுக்கு தெளிவூட்டல் செய்வதற்காக நாங்கள் ஒரு அமைப்பினையும் ஆரம்பித்திருக்கின்றோம். அது மட்டுமல்லாது இங்கு மாணவர்களுடைய மேலதிக கற்றல் தேவையை நிறைவு செய்யும் முகமாக கற்றல் வள நிலையம் ஒன்றினை ஆரம்பித்து தரம் 1 தொடக்கம் தற்பொழுது தரம் 11 வரையான மாணவர்களுக்கு சகல பாடங்களும் இலவசமாக சிறந்த ஆசிரியர் குழாமினால் கற்பித்து வருகின்றது. நாங்கள் வெகு விரைவிலே உயர்தர மாணவர்களுக்கான செயற்பாடுகளை முன்னெடுக்க இருக்கின்றோம். அது மட்டுமல்லாது தென்மராட்சி கிழக்கு பிரதேசத்திலே கணித விஞ்ஞான துறையிலே கற்கின்ற மாணவர்களுடைய எண்ணிக்கை வெகு குறைவாக இருக்கின்றது. அதே மாதிரி ஆங்கில கல்வியிலே நிபுணத்துவத்தை வெளிப்படுத்துகின்ற ஆற்றல்களும் குறைவாக இருக்கின்றது. இதனை அடிப்படையாக கொண்டு தென்மராட்சி கிழக்கு பாடசாலைகளை ஒன்றிணைத்து நாங்கள் உசன் ராமநாதன் மகா வித்தியாலயத்தை மையமாக வைத்து சில செயற்பாடுகளை முன்னெடுக்க உத்தேசித்திருக்கின்றோம். குறிப்பாக காப்போத சாதாரண தர மாணவர்களுக்கான கணித விஞ்ஞான செயலமர்வுகளை நாங்கள் இந்த ஆண்டினுடைய இறுதி பகுதியில் 9ஆம் 10ஆம் மாத காலப்பகுதியிலே நடாத்த உத்தேசித்திருக்கின்றோம். இவ்வாறு பல்வேறு செயற்பாடுகளை நம்முடைய அமைப்பு முன்னெடுத்து வருகின்றது. அதனோட அங்கமாக இன்று இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற இந்த பெற்றோர்கள், மாணவர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று இந்நிகழ்வினை நாங்கள் ஆரம்பிக்க இருக்கின்றோம். ஆகவே சம்பிரதாய பூர்வமாக இந்நிகழ்வினை ஆரம்பித்து வைக்குமாறு நிகழ்வுக்கு விருந்தினர்களாக வந்திருக்கின்ற திருமதி சற்குணநாதன் தம்பதி அவர்களை நிகழ்வை ஆரம்பித்து ஒரு சில வார்த்தைகளை கூறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
பொன்னம்மா அமைப்பின் நிறுவனரான வரலட்சுமி தம்பையா அவர்களுக்கும், இதை நடத்தி வருகின்ற கங்காதரன் சார் அவர்களுக்கும், பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் எனது காலை வணக்கம். எல்லா மாணவர்களும் தேவாரம் ஓதுதல், மாலை கட்டுதல், கோலப் போட்டிகள், பல பல வேறு வேறு போட்டிகளிலும் பங்கேற்று நல்ல முறையில் எல்லா செயற்பாடுகளையும் நடத்தி நல்ல மாணவர்களாக திகழ வேண்டும். வணக்கம்.
நிகழ்வினை ஆரம்பித்து வைத்த திருமதி சற்குணராசா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு தற்பொழுது போட்டி தொடர்பான அறிவுறுத்தல்கள் வழங்க இருக்கின்றோம். தற்பொழுது ஆரம்ப பிரிவு, கீழ்பிரிவு மாணவர்களுக்கான மாலை கட்டுதல், கோலம் போடுதல் போட்டிகள் நடைபெறும். அனைத்து மாணவர்களும் இதுக்குள்ளேயே இருங்கள். உங்களுக்கு நடுவர்கள் வந்து உங்களை அழைத்து செல்வார்கள். பெற்றோர்கள் எக்காரணம் கொண்டும் உள்ளுக்குள்ளே செல்ல முடியாது. நீங்கள் அவர்களுக்கான உதவிகள் வழங்குவதாக இருந்தால் அதிலிருந்து அவர்களுக்கு தேவையான பொருட்களை வழங்கி வைத்துக் கொள்ளலாம். ஏனென்னு சொன்னால் நடுவர்களுக்கு இடையூறு விளைவிக்க கூடாது என்பது எங்களுடைய நோக்கம். ஏதாவது உங்களுக்கு கஷ்டமா இருந்தால் எங்களை மன்னித்துக் கொள்ளணும். போட்டி சரியாக சிறப்பாக நடைபெற வேண்டும். எந்த ஒருவருடைய தலையீடு நிச்சயமாக இருக்கக்கூடாது. நாங்கள் மிகவும் கஷ்டப்பட்டு நடுவர் குழாமையும் இந்த போட்டி பிரதேசத்துக்குள்ள உள்ளவர்கள் அல்லாதவர்களைத்தான் நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். ஆகவே அதையும் கூறிக்கொண்டு நாங்கள் சிறப்பாக இந்த வருடம் திறந்த போட்டி என்ற ஒரு போட்டியை ஆரம்பித்திருக்கின்றோம், பெற்றோர்களாகிய உங்களுக்கு, இந்த சமூகத்தில் உள்ளவர்களுக்காக. ஆகவே எதிர்வரும் சனி ஞாயிறு தினங்களிலே நடைபெறும் மாலை கட்டுதல், கோலம் போடுதல், பேச்சு போட்டி, பன்னிசை போட்டி, நடன போட்டி, வயலின், கிட்டார், கீபோர்ட், மிருதங்கம் அனைத்து போட்டிகளும் வளர்ந்தவர்களுக்கு இந்த கலைகளை வளர்ப்பதற்காகவும். ஆகவே நீங்கள் அனைவரும் அதிலையும் பங்கு பெற்ற வேண்டும். பங்கு பெற்ற விருப்பம் தெரிவிப்பவர்கள் எங்களுடைய பொன்னம்மா உதவும் கரங்கள் அமைப்போடு தொடர்பு கொண்டு உங்கள் பெயர்களை பதிந்து கொள்ளலாம், கோமையும் கற்றுக்கொள்ளலாம். அனைவருக்கும் நன்றி.